ஒரு உண்மை சம்பவம் ஒன்று சொல்றேன். போலந்து நாட்டுல ஒரு ஆதரவற்றோருக்கு ஒரு ட்ரஸ்ட் இருந்துதான். அந்த சிஸ்டர்ஸ்லாம் நடத்துவாங்கல்ல, ஆர்சி சிஸ்டர்ஸ். அந்த ட்ரஸ்ட்டை ஒருக்கா பார்க்கறதுக்காக அன்னை தெரசா ஒரு நாள் அந்த நாட்டில் உள்ள அந்த அந்த ஹோம், அந்த ஆதரவற்ற இல்லத்துக்கு அவங்க போயிருந்தாங்களாம். போயிட்டு எல்லாத்தையும் விசிட் பண்ணாங்களாம். விசிட் பண்ணிட்டு கடைசியில் காரில் ஏறினாங்களாம். காரில் ஏறின உடனே அங்கே இருக்கிற ஒரு ஒரு மூத்த சிஸ்டர் வேகமாக ஓடி வந்து அந்த டோரை அடைக்கிறதுக்கு முன்னாடி சொன்னாங்களாம், அம்மா நீங்கள் அன்னை தெரசா அம்மாட்ட, அம்மா நீங்கள் இப்போ கிளம்ப போறீங்க, ஒரே ஒரு வார்த்தை எங்கள் யங் சிஸ்டர்ஸ்க்கெல்லாம் சொல்லுங்கள், இப்போ தான் அவங்க ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க, இந்த ஆதரவற்றவங்க அனாதைகள் இவங்களெல்லாம் கவனிக்கும்படி வந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறீங்களாம்மா அப்படின்னு கேட்ட உடனே அன்னை தெரசா அப்படியே சிரிச்ச முகத்தோட சொன்னாங்களாம், எல்லாரையும் புன்னகை புரிய சொல்லுங்கள், சிரிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே எல்லாம் அப்படியே திருத்துனே முடிச்சுட்டு எல்லா யங் சிஸ்டர்ஸ் எல்லாம் சுற்றி காரை சுற்றி நிற்காங்களாம். அப்புறம் சொன்னாங்களாம், நீங்கள் பார்க்குறவங்க ஒருவேளை வீட்டில இருந்து பெ பிள்ளைகளால் கவனிக்க முடியாத அம்மா அப்பாவை கவனிக்கிறீங்க, ஆக்சிடென்ட்ல கை கால் இழந்தவங்களை கவனிக்கிறீங்க, மன வளர்ச்சி குன்றிய மாணவர்களை கவனிக்கிறீங்க, குழந்தைகளை கவனிக்கிறீங்க, இன்னும் எய்ட்ஸ்ல இறக்க போகிற ஒரு மிகவும் மோசமான நிலையில இருக்கிறவங்களை கவனிக்கிறீங்க, வேண்டான்னு சொல்லி தூக்கி குப்பையில எறியப்பட்ட சின்ன இளம் பிஞ்சு உள்ளங்களெல்லாம் கவனிக்கிறீங்க. நீங்க செய்யற வேலை ரொம்ப பெரிய வேலை தான். ஆனா நீங்க எவ்வளவுதான் உங்களுக்கு நல்ல ஒரு கேர் எடுத்து செஞ்சாலும் அதை நீங்க சிரிச்சுட்டே செய்யுங்க, அது அவங்கள சீக்கிரத்துல சுகமாக்கிரும், அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்டா இருக்கும். நீங்க செய்கிற வேலை மிக கடினமான வேலை, அதோடு இந்த புன்னகையையும் சேர்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி யங் சிஸ்டர்ஸ்க்கு சொன்னாங்களாம். எனக்கு ஆண்டவர் நம்ம இடத்துல சொல்லுகிறார், மகளே நான் உன்னை திராணிக்கு மேல உன்னை வேலை வாங்க மாட்டேன்ப்பா, திராணிக்கு மேல நான் உன்னை சோதிக்க மாட்டேன்ப்பா, உனக்கு மிஞ்சின பாரத்தை உன் மேல வைக்க மாட்டேன், நான் உன் அப்பா இல்ல, நீ எப்படி என் பிள்ளை சுமக்கும்னு எனக்கு தெரியும்ல, என் பிள்ளை எவ்வளவு பாரத்தை சுமக்கும்னு எனக்கு தெரியும்ல, அஞ்சு கிலோ வெயிட்டை போய் அஞ்சு ரெண்டு வயசு பிள்ளைகிட்ட நான் கொடுப்பேனா? இல்லையே. உன்னைய நான் உருவாக்குவதற்காக உனக்கு வை மேல் வைக்கிற பாரத்தை நீ சுமக்கிறவளுக்கு தான் நான் கொடுப்பேன்ப்பா, ஆனா நீ அதை சந்தோஷமா நீ ஏற்றுக்கொள் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அந்த மகிழ்ச்சி, நீங்க புன்னகையோடு ஒவ்வொரு நாளை எதிர்கொள்ளுங்க, சந்தோஷத்தோடு செய்யுங்க. நான் செய்கிற காரியமா இருக்கலாம், நான் அங்க ஊழியத்துல இருக்கிறேன், எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகள் இருக்கு, குடும்பம் இருக்கு, இன்னும் என்ன என் உடன் பிறந்த எத்தனையோ காரியங்கள் இருந்தாலும் உங்ககிட்ட எப்பயுமே வெடுக்கு வெடுக்கு நான் முகத்தை வச்சுட்டு இருந்தேன்னா, இந்தா வெண்ணி இந்தா டீ அப்படி சொன்னா நீங்க அடுத்த முறை வருவீங்களா? ஏக்கா வெண்ணி வேணும்னு வருவீங்களா? இல்ல. நமக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்காக நான் பூரணமாயிட்டேன், நான் கரெக்டாக செய்கிறேன்னு சொல்ல வரல. நமக்கு பிரச்சனைகள் இருக்கலாம், நமக்கு வேதனைகள் இருக்கலாம், ஆனாலும் அந்த சிரிப்போடு அந்த புன்னகையோடு உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. சந்தோஷத்தோடு யோசேப்பு இருந்ததுனால தான் அவங்களுடைய முகத்தை பார்க்க உங்க முகம் ஏன் இன்னைக்கு துக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரிக்கிறான். கரிசனையுள்ள இருதயம் இன்றைக்கு ஊழியத்திற்கு வந்த என்னிடம் இருக்கிறதா? யோசிச்சு பாருங்க.